வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். இன்றைய தங்க நிலவரம். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. வடக்கு உட்பட பல இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. சுமார் எண்ணூற்று அறுபத்தி இரண்டு வகையான மருந்துகளுக்கு விலை சூத்திரம். கழிப்பறையில் லஞ்சம் வாங்கிய சார்ஜென்ட் கைது. பேருந்திலிருந்து விழுந்து ஒருவர் பலி.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து ஐம்பத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்கம் கிராம் முப்பதாயிரத்து இருநூற்று எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ரெண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கரட் தங்கம் கிராம் இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஆறாயிரத்து நானூற்று தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் ரெண்டு லட்சத்து பதினோராயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் அரசாங்கம் கொள்கை ரீதியில் உறுதியான தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையில் மாற்றம் ஏற்படுத்துவதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆனால் அது குறித்து தற்போது எதுவும் குறிப்பிடப்படவில்லை. பிள்ளைகளின் இளம் பராயத்தை அனுபவிப்பதற்கு புலமை பரிசில் பரீட்சைக்கான தயார்படுத்தல்கள் தடையாக காணப்படுகிறது. ஆகவே இவ்விடயத்தில் அரசாங்கம் கொள்கை ரீதியில் உறுதியான தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என ஹர்ஷன ராஜகருணா குறிப்பிட்டுள்ளார். ஆரம்ப பிரிவு பாடசாலைகள் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையை இலக்காக கொண்டதாக காணப்படுகிறது. மேலும் பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் மேலதிக வகுப்பு ஆசிரியர்கள் இந்த புலமை பரிசில் பரீட்சையை இலக்காக கொண்டுள்ளார்கள். இதனால் மாணவர்கள் பாரிய அழுத்தங்களுக்கு உள்ளாகிறார்கள். இது குறித்து அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மற்ற இடங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கு, கிழக்கு, மேற்கு, சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் போலீஸ் பிரிவின் சிறப்பு புலனாய்வு பிரிவில் பணிபுரியும் சார்ஜென்ட் ஒருவர் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெறும்போது லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டார். ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள புதையல் வழக்கு தொடர்பாக பிரதிவாதிகளிடமிருந்து இந்த பணத்தை பெற சார்ஜென்ட் திட்டமிட்டிருந்தார். சந்தேகத்திற்குரிய சார்ஜென்ட் நீதிமன்ற கழிப்பறையில் லஞ்சம் பெற்றபோது லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். பயணிகள் பேருந்தின் முன்பக்க மிதிப்பலகையில் பயணித்த ஒருவர் பேருந்திலிருந்து விழுந்து உயிரிழந்துள்ளார். ருவன்வெல்ல போலீஸ் பிரிவின் ஹும்பஸ்வலான பகுதியில் நேற்று பிற்பகல் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ருவன்வெல்லவிலிருந்து தன்னொருவ நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்திலிருந்து குறித்த நபர் கீழே விழுந்துள்ளார். உயிரிழந்தவர் ஹும்பஸ்வலனை ருவன்வெல்ல பகுதியைச் சேர்ந்த அறுபத்து நான்கு வயதுடைய நபர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவருக்கு ஏற்பட்ட திடீர் உடல் நலக்குறைவு காரணமாக மிதிப்பலகையில் அமர்ந்திருந்த போது அதிலிருந்து கீழே விழுந்ததாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலம் கரவனெல்ல வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ருவன்வெல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்காலத்தில் எண்ணூற்று அறுபத்தி இரண்டு வகையான மருந்துகளுக்கு ஒரு குறிப்பிட்ட விலை நிர்ணய சூத்திரம் அறிமுகப்படுத்தப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இந்த சூத்திரத்தை செயல்படுத்த அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் இதன் மூலம் மக்கள் உணரும் வகையில் மருந்துகளின் விலைகளில் அரசாங்கத்தால் மாற்றங்களை செய்ய முடியும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். இன்றைய தங்க நிலவரம்.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. வடக்கு உட்பட பல இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. சுமார் எண்ணூற்று அறுபத்தி இரண்டு வகையான மருந்துகளுக்கு விலை சூத்திரம். கழிப்பறையில் லஞ்சம் வாங்கிய சார்ஜென்ட் கைது. பேருந்திலிருந்து விழுந்து ஒருவர் பலி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.